திருநீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் AstroNandhakumar, ASHWINI JYOTHIDAM, Trichy. நம்ம ASHWINI JYOTHIDAM YouTube சேனல்ல நட்சத்திர சம்பவங்கள் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ள நிறைய வீடியோஸ், நிறைய நட்சத்திரங்களோட வீடியோஸ் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த கேட்டகரியில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ரேவதி ரோஹிணி நட்சத்திரம். ஸோ இப்போ ரோகிணி நட்சத்திரக்காரங்க ஒரு நாடு, ஒரு மெயினான சிட்டி, இல்லைன்னா ஒரு காடு, இல்லைன்னா ஒரு மலைப்பகுதி, இல்லைன்னா ஒரு கிராமம், இல்லைன்னா அங்கே ஒரு 10 வீடு, 20 வீடு ஒரு சுற்றி இருக்கும் பாருங்க, ஒரு தோப்பு, அந்த மாதிரியான ஒரு இடங்கள தான் அவங்க வாழ்க்கை இருக்கும். இல்லைன்னா கூட பிற்காலங்களில் அவங்க அந்த மாதிரி வாழ்றதான் விரும்புவாங்க. இது மாதிரியான அமைப்புகள் வந்து ஒரு ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குதாங்கிறத செக் பண்ணி பாருங்க. ஒரு மெயினான ஒரு சிட்டிக்குள்ள இருக்கிறது, அது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரின்னு வச்சுக்கோங்க. சிட்டியில இருந்தால் ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில இருக்கிறது, ஊர்ல இருந்தால் ஒரு கிராமத்துல கொஞ்சம் அவுட்டர்ல இருக்கிறது, இல்லை ஒரு காட்டு பகுதியில் இருக்கிறது, இல்லை மலையில இருந்தால் இருக்கிறது கொஞ்சம் சின்ன கொஞ்சமான வீடுகள், அப்படி இருக்கிற மாதிரியான அமைப்புகளை வந்து ரோகிணி நட்சத்திரத்துக்கான சம்பவங்களா இது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இப்போ வந்து இது அவங்க இன்னும் கடைசி காலத்துல இன்னும் அந்த மாதிரி பீஸ்ஃபுல்லாக சந்தோஷமா வாழணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இதை வந்து நீங்க அதை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு ரோகிணி நட்சத்திரத்துக்கான கிருஷ்ணன் வழிபாடு நீங்க பண்ணும்போது இந்த விஷயங்களை வந்து இன்னும் அதை அவங்க மைண்டை பீஸ்ஃபுல்லாக அமைச்சுக்கிறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். இந்த மாதிரி முக்கியமான சித்தாந்தங்கள், சம்பவங்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நண்பர்களையும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருநீலகண்டம், வாழ்க வளமுடன்.